ஊன் வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே. அதாவது நம்ம உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா தான் நம்ம உயிர்னு ஒன்று இருக்கும். அப்போ தான் மற்ற இதுவும், அதான் சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் இல்லையா? உடம்பு நல்லா இருந்தால் தான் மற்ற எதுவுமே பண்ண முடியும். அதே போல் பாரதியார் உடலினை உறுதி செய் அப்படின்னு சொல்லுவார். உடம்பு வச்சு தான் எல்லாமே இருக்கு. நம்ம நினைக்கிறோம் மற்ற எல்லா வேலையும் பண்ணுறோம், உடம்புக்கு நம்ம எதுவுமே பண்ணுறதில்லை. ஸ்கூலில் இருந்தே இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருந்ததுன்னா உடல் உறுதியாவதோட மனசும் ரிலாக்ஸ்டாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க பசங்க. நாங்களாம் ஸ்கூலில் விளையாடும் போது மண்ணை வாரி தலையில் போட்டு விளையாடுவோம், அதுதான் எங்களுக்கு விளையாட்டு. பட் இப்போ வந்து ஆர்கனைசராக பசங்க இதெல்லாம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசராக பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் மீட் வைக்கிறாங்க. அதை ஒரு நல்லா பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் வந்து அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா முன்னுக்கு வரலாம். இப்போ ஸ்போர்ட்ஸ் மீட்டாக இருந்தால் கூட மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்துக்காக பேச வேண்டும் என நினைப்பதனால ஸ்போர்ட்ஸை விட்டுடுவோம். ஸ்போர்ட்ஸை விட்டுட்டு நான் வேறு டாப்பிக்கு போகிறேன். இப்போது நான் இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர், பட் நான் படித்தது எல்லாமே மாநகராட்சி பள்ளியில் தான். சென்னையில் மாநகராட்சி பள்ளியில் தமிழ் மீடியம் தான் படித்தேன் +2 வரலும். அதுக்கப்புறம் அரசாங்க காலேஜில் தான் டிகிரி படித்தேன். ஒருத்தன் முன்னேறணும்னா நல்ல கான்வெண்ட்டில் படிக்கணும், இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கணும், ரெசிடென்சியல் ஸ்கூலில் படிக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பெரிய பணக்காரங்களாக இருந்தாங்க, சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்க, அவங்களால என்ன முடியுமோ அதான் படிக்க வைக்க முடியும். அதை ஒரு ஊன்றுகோலாக வச்சுட்டு நான் முன்னேறினா மூணே வரி தான். நம்ம அரக்கோணம் பிரின்சிபல் சொன்ன மாதிரி தான், மூணே ஃபார்முலா தான். உழைப்பு, ஹார்டு ஒர்க்கு, இதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, ஹார்டு ஒர்க்கு தான். அடுத்தது will power, அதாவது நெஞ்சில் வந்து ஒரு ஃபயர் இருக்கணும், ஃபயர். அந்த ஃபயரை வந்து நம்ம அணையாமல் நம்ம தான் பாதுகாக்கணும். இப்போ எனக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, படிடா படிடா படிடான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு நம்ம அப்பா அம்மா சொல்கிற வாக்கு யாருக்குமே எந்த மாணவருக்குமே அது ஒரு பொருட்டாகவே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் வளர வளர தான் தெரியும். நம்மை நாமே ஊக்கப்படுத்தி கொண்டாதான் இந்த மோட்டிவேஷன் வந்து நமக்குள்ளே இருந்தால் தான் அது வந்து உருப்படியாக இருக்கும். அதனால் will power, ஃபயரை வந்து அதை அணையாமல் அந்த வேகத்தை நாமே பாதுகாத்து வைத்திருந்தால் அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அடுத்தது பிளானிங். பிளானிங் இருக்கணும். அதாவது சொல்லுவாங்க, கடிவாளம் இல்லாத குதிரை ஊர் போய் சேராது. அது எங்கே ஓடுறோம், எதில் ஓடுறோம், யாரை நோக்கி ஓடுறோன்னா அதுக்கு தெரியாது. அதனால் பிளானிங் இருக்கணும், இதை நோக்கி போகலாம். இப்போ நான்லாம் வந்து பிளானிங்கே கிடையாது. மாநகராட்சி பள்ளியில் படித்தேனா, அப்புறம் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அப்புறம் எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் லா. எங்கே பிளானிங் இருக்கு? கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி ஓடி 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 தென் அப்புறம் தான் அறிவு வந்தது. எப்போ? 30 வயசுல தான் அறிவே வந்தது. எங்களுக்கெல்லாம் டியூப்லைட் மாதிரி. பட் இப்போ பசங்க இப்போதே 10th படிக்கும்போதே ஒரு வரையறை, நம்ம 10th வந்து ஒரு கோல், இவ்வளோ மார்க் வாங்கணும், ப்ளஸ் 2வில் இவ்வளோ மார்க் வாங்கணும். தென் அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு 10th வரல இருக்கிறதுனால சொன்னால் புரியுமா தெரியல. இப்போது எங்களோட வளர்ச்சியெலாம் வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து போயிருப்பீங்க, ரன்வேல ஆரம்பிக்கும் ஃப்ளைட்டு, வேகமாக ஓடும், தென் அப்படியே டேக் ஆஃப் ஆகும். அது வந்து ஓடி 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 அப்புறம் எஸ்கேப்பிங் வெலாசிட்டி வந்தால் பிறகு தான் மேலே போகும். அது மாதிரி கதை எங்கள் கதை. ஆனால் நீங்களாம் ஸ்கூல் படிக்கும்போதே உங்களை எக்யூப் பண்ணிக்கங்க. இங்கிலீஷ் வந்து கட்டாயம் முக்கியம். அதில் நீங்களே உங்கள் திறமையை வளர்த்துக்குங்க. +2 முடித்தா பிறகு, டிகிரி முடித்தா பிறகு ராக்கெட் எப்படி எப்படி போகுது? ஒரே இடத்துலேருந்து டக்குன்னு மேலே போகுதா? அதுக்கு எஸ்கேப்பிங் வெலாசிட்டி அங்கேயே கிடைக்கிது, மேலே போகுது. அது மாதிரி எங்களோட முன்னேற்றம் வந்து நான்லாம் வந்து முதல்ல வந்து சப் ரிஜிஸ்டராக இருந்தேன். தென் அதுக்கப்புறம் குரூப் எழுதி டிஎஸ்பி வந்தேன். அதுக்கப்புறம் கன்ஃபர்ட் வந்து அப்படியே வந்தேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேயே ஸ்கூல்லேயே உங்களை எக்யூப் பண்ணிட்டா, காலேஜ்லேயே உங்களை எக்யூப் பண்ணிட்டா, நீங்கள் டிகிரி முடித்த உடனே நேராக ஐபிஎஸ் வந்துடலாம். அது எப்படி? ஐபிஎஸ் வந்தால் டிஜிபி வரலும் வரலாம். இப்போ எங்களால் ஐஜி வரல தான் வர முடியும். அதனால் மாணவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த ஸ்கூல் டைமு காலேஜ் டைமு தயவு செய்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்க, எக்யூப் பண்ணிங்க. அதுக்கு என்னென்ன திறமைகளை வளர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எங்கள் பீரியட்லலாம் வந்து டைப் ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் அது இது பண்ணுவோம். ஆனால் இங்கே அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தேவையில்லை. இங்கிலீஷ் நாலேஜை வளர்த்துக்குங்க, கம்ப்யூட்டர் நாலேஜை வளர்த்துக்குங்க. எது எதெல்லாம் தேவையோ அதை வளர்த்துட்டிங்கன்னா வெளியில் வரும்போது நல்ல பிரைட்டாக வர முடியும். எல்லாரையுமே அதாவது திருக்குறள் சொல்லுவாங்க, ஞாலும் கருதினும் கைகூடும். நீ இந்த உலகத்தையே நினைச்சா கூட உன்னால் வெல்ல முடியும். இது காலம் கருதி இடத்தான் செய்யும். காலத்தில் நீ வந்து வேலை பண்ணணும், அப்போ தான் கிடைக்கும். நான் ஒரு பாட்டு வந்து அடிக்கடி மனசில் சொல்லிப்பேன், அது சொல்கிறேன். நீதிநெறி விளக்கம்னு ஒரு நூல் இருக்குது.
மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், கருமமே கண்ணாயினார். நீ கருமமே கண்ணோட இருந்தா நீ என்ன நினைக்கிறையோ அதுவாகவே நீ உன்னால் வர முடியும். எக்ஸாம்பிள் நம்ம அப்துல் கலாம் எல்லாமே சொல்லுவாங்கள்ல, சாதாரண ஃபிஷர்மேன் ஏரியாவில் பிறந்தவர், ஸ்கூலில் சாதாரண ஸ்கூலில் தான் படித்தவர், தமிழ் மீடியம் படித்தவர் தான். அவர் வந்து உழைப்பு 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 உழைச்சி தான் பிரசிடென்ட் வரல வந்தார் இல்லையா? இதில் இருக்கவங்க எல்லாமே ஸ்டூடெண்ட்லாம் வருங்காலம். நாங்களாம் அப்படி போயிடுவோம். நீங்கள் தான் இந்த இந்தியாவோட வருங்கால சந்ததி. அதனால் உங்களை நீங்களே எக்கு பண்ணிங்க, முன்னேறுங்க, நல்லபடியாக வாங்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.